நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தூய ஆதி தூயவரே, இந்த அருமையான புதிய மாதத்தின் முதல் நாளிலே உம்முடைய திருமுன்னிலை வந்து நாங்கள் உம்மை தொழுது கொள்கிறோம். நீர் எங்களுக்கு கடந்து போன மாதம் முழுவதும் பாராட்டின உம்முடைய அருள், உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆசீர்வாதங்களை முன்னிட்டு நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்போது புதிய மாதத்திலே உம்முடைய புதிய கிருபைக்காக, புதிய அருளுக்காக, புதிய ஆசீர்வாதங்களுக்காக, புதிய வழிநடத்தலுக்காக உம்முடைய வார்த்தையின் வழியாக ஆலோசனைகளையும் நம்பிக்கையையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் வழியே வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான பெற்றோர்களே, பெரியவர்களே, வாலிப பிள்ளைகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் முதலாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டிலே ஒரு மாதத்தை கடந்து இரண்டாவது மாதத்திலே அடியெடுத்து வைக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம் மீகா இறைவாக்கினர் நூல் 7ஆம் அதிகாரம் 15வது திருவசனம். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். எனக்கு அன்பான இறைமக்களே, படிக்க கேட்ட இந்த திருவசனம், அதில் ஒரு பகுதியை நாம் பல நேரங்களிலே வாக்குத்தத்தமாக பெற்றுக்கொள்வோம். அதை வாக்குத்தத்தமாக சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம். நான் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்ற வார்த்தை பயன்படுத்தாத மக்கள் யாருமே இருக்க முடியாது. உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்ற கடவுளுடைய வார்த்தையை பல நேரங்களிலே ஒவ்வொரு நாளும் நாம் அதை சிந்திக்கிறோம். நம்முடைய வீட்டிலே அதை வசனமாக எழுதி அல்லது அச்சிடப்பட்ட அந்த வசன பலகைகளை நாம் வீட்டு நிலைக்கால்களிலே அல்லது வீட்டினுடைய முக்கியமான இடத்திலே அந்த வார்த்தையை வைத்து வைத்திருப்போம். உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். எந்த விதமான அதிசயங்கள், எது அதிசயம் என்று பார்க்கிற போது, எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். இந்த முழு வசனத்தை நாம் படித்து பார்த்தோமானால், கடவுளாகிய ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துகின்ற கடவுளாக இருக்கிறார் என்கின்ற முதல் செய்தியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். கடவுள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு இரக்கம் பாராட்டி மோசேயோடு யோசேப்போடு இருந்தார், மோசேயோடு இருந்தார். மோசேயின் மூலமாக திரளான மக்களாக இருந்த இஸ்ரவேல் மக்களை எகிப்தினுடைய ஒடுக்குதல்கள், அடிமைத்தனத்திலிருந்து, உழைப்பு சுரண்டலிலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். எகிப்திலே இஸ்ரவேல் மக்கள் எந்த விதமான ஒடுக்குதல்களை அனுபவித்தார்கள் என்று பார்க்கிற போது, முதல் முதலாக உணவுக்காக அவர்கள் யோசேப்பின் காலத்திலே, பஞ்ச காலத்திலே அந்த யாக்கோபினுடைய பிள்ளைகள் பல மக்கள் அங்கே உணவுக்காக வந்திருந்தார்கள். அதிலே யோசேப்பினுடைய தகப்பனும் அவருடைய சகோதர குடும்பங்களும் உணவுக்காக எகிப்துக்கு வந்திருந்தார்கள். ஆகவே யாக்கோபின் பிள்ளைகள் மாத்திரமல்ல, எத்தனையோ மக்கள் அங்கே எகிப்திற்கு வந்திருக்கக்கூடும். அப்படி இஸ்ரேல் மக்கள் அங்கே வந்து உணவுக்காக தங்கி வாழ்ந்து அங்கேயே தங்கிவிட்டார்கள். அப்படி தங்குகின்ற போது அவர்களுக்கு சொந்தமாக நாடுகளை, ஊர்களை, நிலங்களை வாங்குகின்ற உரிமை எல்லாம் கிடையாது. எகிப்தியருக்கு அவர்கள் அடிமையாக வேலை செய்ய வேண்டும். குறைந்த கூலி. நம்முடைய முன்னோர்கள் அல்லது இங்கே இருக்கிற பெற்றோர்கள், வயதிலே மூத்தவர்கள் அந்த காலங்களிலே கிராமத்திலே விவசாய கூலி வேலை செய்கிற போது படியாள் என்று சொல்வார்கள். ஆண்டான் அடிமை, ஆண்ட வீட்டுக்கு போகிறேன், ஆண்ட வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குறது தான் கூலி, காசுலாம் கூலியை தரமாட்டாங்க. சோறு போடுவாங்க. பண்டிகை நாட்களில் ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க இல்லையா? ரேஷன் கடையில் கொடுக்குற துணி கூட இப்போலாம் கொஞ்சம் தரமாக இருக்குது. ஆனால் அந்த நாட்களிலே அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், ஜமீன்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே நில சுவாந்தார் என்று சொல்வார்கள். அவரிடத்திலே வேலை செய்கிற போது அதிகபட்சம் சாப்பாடு, அதிகபட்சம் ஒரு துணி, அது சொல்லிக்கிற அளவுலாம் பெரிய அப்படி வசதியான ஆடம்பரமான துணியான இருக்காது. அது முழுவதுமாக நம்முடைய உடலை மறைக்கிறதா என்பது கூட கேள்வியாகத்தான் இருக்கும். இடுப்புல கட்டிக்கலாம், அந்த அளவுக்கு தான் அந்த துணி இருக்கும். இது இந்த ஆண்டான் அடிமை முறையில் இருக்கிற கடந்த காலத்தினுடைய பிரச்சனைகள். இன்றைக்கும் சில இடங்களில் அப்படி இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கும் பல மக்கள் ஜாதி ரீதியாக ஒடுக்கப்படுகிறார்கள் தான். அப்படிப்பட்ட சூழலிலே எகிப்தில் இருக்கிற இஸ்ரேல் மக்கள் தலைமுறை மாறுகிற போது பெற்றோர்கள் அடிமை வேலை செஞ்சிருப்பாங்க, கடன் வாங்கி கடன் வாங்கி பிள்ளைகளை காப்பாற்றிருப்பாங்க. இப்போ அந்த கடனுக்கு வட்டி, வட்டிக்கு ஒரு வட்டி, இப்படி வட்டி குட்டி போட்டுச்சுன்னு சொல்லி சொல்லியே தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பத்தை அடிமைப்படுத்தி அவருடைய உழைப்பை சுரண்டி கொள்ளுகின்ற ஒரு சமூகம் தான் இந்த நில உடைமை சமூகம். எகிப்து நாடும் கூட இஸ்ரேல் மக்களை அடிமைப்படுத்தி அவர்களுடைய உழைப்பை சுரண்டி செங்கல் அடுக்கிற வேலை, பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி எழுப்புவார்கள். பிரமிடுகள்லாம் சொல்றோம் இல்லையா, எகிப்தின் பிரமிடு. அப்புறம் அந்த காலத்திலே பித்தோம் ராம்சேஸ் என்கின்ற நகரங்களை கட்டினார்கள். அந்த நகரங்களை கட்டுவதற்கு இஸ்ரேல் மக்களை கூலி ஆட்களாக, கூலி ஆட்கள் என்று சொல்வதை விட அடிமைகள். கூலி ஆட்கள்னா கூலிக்கு வேலை செய்கிறவர்கள். ஆனால் அடிமை என்றால் சோறு போடுவான், உடம்புல தெம்பு இருக்கிற அளவுக்கு கறியும் சோறும் போட்டு அவளை வேலை வாங்கி கொள்வார்கள். அவர்களுக்கென்று சொந்தமாக ஒரு நகை வாங்குறதுக்கோ அவர்கள் விரும்புகிறபடி ஒரு ட்ரெஸ் வாங்கவோலாம் முடியாது. பணத்தை கூலியாக தரமாட்டார்கள். அப்போ நீங்க விரும்பியதையெல்லாம் வாங்க முடியாது. அவன் கொடுக்கறது தான் ட்ரெஸ்ஸு, அவன் கொடுக்கறது தான் சாப்பாடு என்ற நிலையிலே அந்த இஸ்ரேல் மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அப்படி 430 ஆண்டுகளாக அடிமைப்படுத்தப்பட்ட அந்த மக்களை மோசேயின் காலத்திலே கடவுளாகிய ஆண்டவர் விடுதலை ஆக்கி கொண்டு வருகிறார். அந்த விடுதலை சும்மா கிடைக்கவில்லை. எத்தனையோ போராட்டங்கள், பல வாதைகள், 10 வாதைகளை ஆண்டவர் அவருக்கு காண்பித்தார். இந்த 10 வாதை அளவும் அவர் பார்வோனின் உள்ளம் கடினமாயிருந்தது. ஏன் கடினமாயிருந்தது என்றால், கடவுள் கொடுக்கிற தண்டனையை பார்க்கிற போது பயம் வருது. ஆனா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன பண்றது, அடிமைப்படுத்துவது. இப்படியே அந்த மக்களை விடுதலை அடைய முடியாதபடிக்கு யார் கூலி இல்லாம வேலை செய்வாங்க? நம்ம ஒரு கூலிக்கு ஆள் தேர்ந்தெடுக்கும் போது என்னதான் செய்வோம், யார் குறைந்தபட்ச கூலிக்கு வேலை செய்வாங்க என்பதை பார்த்து தான் இந்த சமூகம் வேலைக்கு தெரிவு செய்கிறார்கள். 1000 ரூபாய் ஒருத்தன் கேட்குறான், 800 ரூபாய் ஒருத்தன் கேட்டாக்க என்ன செய்யறாங்க, 800 ரூபாய் வாங்கிக்கிறவங்கள கூப்பிட்டுக்குவான். அதனால்தான் வட மாநில மக்களுடைய உழைப்பை இங்கே சுரண்டப்படுகிறது என்பதும் நிதர்சனமான உண்மை. தமிழர்களுக்கு வேலை கிடைக்கலன்றது ஒரு பக்கம் உண்மை.
அதற்கு காரணம், முதலாளிகளாக இருக்கிறவர்கள் இந்த மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுத்தா நிறைய கூலி கேட்பான் என்று சொல்லிவிட்டு வட மாநில மக்களை குறைந்த கூலிக்கு கிட்டத்தட்ட அடிமைகள் தான். குறைந்த கூலி என்றாலே அது ஒரு உழைப்பு சுரண்டல், அது ஒரு அடிமைத்தனம். அப்படி பெரும் முதலாளிகள் குறைந்த கூலிக்கு மக்களுடைய உழைப்பை சுரண்டிக் கொள்கின்ற அந்த நிலையிலே எகிப்திலும் அதுதான் இருந்தது. கூலி இல்லாமல் வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கும்போது இவங்களை எல்லாம் விடுதலையாக்கி அனுப்பிட்டா நம்ம மக்களை நாமளே என்ன பண்ணணும், வேலை வாங்கணும்னா அவங்களுக்கு நிறைய கூலி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு பெரிய அளவில் நாட்டினுடைய பொருளாதாரம் வளராது என்ற நிலையிலே இஸ்ரேல் மக்களை 430 ஆண்டுகள் அடிமைப்படுத்தி வந்தார்கள். கடவுள் 10 வாதைகளை நிகழ்த்தி அதன் பிறகு ஒரு வழியா விடுதலையானாங்க. எப்படி? எல்லா எகிப்தியருடைய வீட்லேயும் முதல்ல ஊருக்கு வெளியே இருக்கிற ஆற்றுல தண்ணி வந்து ரத்தமாக மாத்தினார் சாமி. அதெல்லாம் பார்த்துக்கலாம் என்று எண்ணுகின்ற அந்த முரட்டாட்டமான கடின உள்ளத்தோடு அந்த மக்கள் இருந்தபடினாலே கடவுள் கடைசியா செய்த வாதை ரத்தம் ஆறாக ஓடி தண்ணீரை போல ஓடியது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற தலைச்சன் பிள்ளைகளை சங்கார தூதன் வந்து வெட்டி போட்டான். அப்பொழுதுதான் வீட்டில் தலை பிள்ளை மேலே கையை வச்சவங்க தான் என்ன பண்ணுறான், ஒவ்வொரு வீட்லையும் அவன் போனால் கூட போய் போகிறான். பிள்ளைங்கள் வந்து இனி இறப்பதை வந்து தாங்கிக்க முடியாது. தான் வீட்டுக்குள்ளே உயிர் போகுதுன்னா கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள் பல நேரங்களில் அடுத்த உயிரை சாதாரணமாக வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் கடவுள் அதிசயமான முறையிலே அடிமைப்படுத்துகின்ற ஒடுக்குகிறவனுடைய கையிலிருந்து ஒடுக்கப்படுகின்ற மக்களை விடுதலையாக்கினார். அதுதான் அதிசயம். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு என்ன அதிசயம் செஞ்சுட்டார் சாமி அப்படின்னு நம்ம பல நேரத்தில் கடவுளை என்ன பண்றோம், குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையே ஒரு அதிசயம் தான். அல்லேலூயா. நம்புறீங்களா? நாம் உயிரோடு இருக்கிறோம். தட்டிக்கு விழுந்து ஒரு எலும்பு முறிஞ்சுதுன்னா போய் டாக்டர் செலவு பண்றதுக்கு நம்மகிட்ட காசு கிடையாது. அப்ப நம்ம தடுக்கி விழாதபடிக்கு கடவுள் நம்மை பாதுகாக்கிறார்னா அதுவே ஒரு அதிசயம்தான். ஆகவே கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு உயிரை கொடுத்திருக்கிறார், நல்ல உணவை கொடுத்திருக்கிறார், நல்ல உடையை கொடுத்திருக்கிறார். மான மரியாதையோடு நாம் வாழ்கிற ஊர்ல வாழ்வதற்கான உரிமையை கொடுத்திருக்கிறார் என்கின்ற போது அதுவே அதிசயம்தான். நமக்கு அதிசயமா நமக்கு தோன்றதில்லை. கடவுள் நம்ம அதிசயமா நடத்துகிறார் என்ற உணர்வு நமக்கு இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை வழிநடத்துகின்ற அந்த வழிநடத்துதலே ஒரு அதிசயம்தான்.
நாம் தான் கடவுள் நம்மை வழிநடத்துகின்ற அந்த செயலை உற்று பார்த்து அதிலே கடவுளுடைய கிருபை விளங்குகிறது, கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம், கடவுளுடைய பாதுகாப்பு, கடவுளுடைய வழிநடத்துதல், இது எல்லாமே நம்மோடு கூட இருக்கிறது என்கின்ற அந்த நன்றி அறிதலோடு கண்ணை மூடி பார்த்து யோசித்தோமானால் கடவுள் நம்மை உண்மையாகவே அதிசயமாக நடத்துகிறார் என்பதை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடியும். அப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலவும். இப்ப கடவுள் நம்மை அதிசயங்களை காண செய்கிற கடவுள் நமக்கு நன்மை செய்வதன் வழியாக நம்முடைய எதிராளிகளை அதிசயங்களை காண செய்கிற கடவுள். இந்த மக்களோடு கடவுள் இருக்கிறார், இந்த கடவுள் அதிசயமான கடவுள் என்று புறஜாதி மக்கள் சொல்லுகின்ற விதமாக நம்முடைய வாழ்விலே கடவுள் நமக்கு அற்புதங்களை செய்கின்ற கடவுளாக இருக்கிறார். நாம் அடிமைப்பட்டு இருந்த காலங்கள் போய் இன்றைக்கு சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். நம்ம நினைத்த படிப்பை நாம் தெரிவு செய்து நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறது. இதையெல்லாம் நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு நாம் இதை தலைமுறை தோறும் நாம் கற்பிக்கின்ற மக்களாக இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நாம் கடவுளுடைய வார்த்தைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து அவர்கள் கடவுளுடைய வழியிலே நடந்து எங்களுக்கு இந்த அதிசயங்களை எல்லாம் கடவுள் செய்து வந்திருக்கிறார், அதனால்தான் உங்களை பிள்ளைகளாக பெற்று இந்த அளவுக்கு வளர்ப்பதற்கு கடவுள் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நீங்கள் நடப்பீர்களானால் உங்களுடைய வாழ்வு சுகமாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை நிறைந்த கடவுளுடைய வழிநடத்துதல்களையும் கடவுளுடைய ஆசீர்வாதங்களையும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சுற்றத்தாருக்கும் நம்முடைய அண்டை அயலவருக்கும் நாம் எடுத்து சொல்லுகின்ற போது அங்கே கடவுள் மாட்சிமை அடைவார், கடவுளுடைய பெயர் மாட்சிமை அடைகிறது. அப்படி செய்வதன் வழியாக கடவுள் தொடர்ந்து நம்மை விடுதலை வாழ்வுக்குள்ளாக இந்த உலக பிரகாரமான வாழ்விலே குறை ஒன்றும் அணுகாதபடிக்கு நிறைவான இரக்கங்களினாலே தாங்கி வழிநடத்துவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த சிந்தனைகளை பெற்றுக்கொண்டவர்களாக இந்த புதிய மாதத்தை தொடங்குவோம். இம்மட்டும் நமக்கு அதிசயங்களை செய்து நல்ல சுகம், நோயில்லாத வாழ்வு, நல்ல உணவு, எளிமையான உணவு, பெரிய அப்படியே எப்பொழுதும் ஊன் உணவு அல்லது பெரிய ஆரோக்கியமான உணவு என்றதை தாண்டி தினந்தோறும் குறைவில்லாமல் நமக்கு ஆண்டவர் அந்தந்த நாளுக்கான படியை அல்லது அந்தந்த நாளுக்கான உணவை கொடுத்து அந்தந்த நாளிலே நாம் கௌரவமாக சுகமாக வாழும்படிக்கு கிருபை செய்திருக்கிறார் என்பதற்கு நன்றியை ஏறெடுப்போம். கடந்த மாதம் முழுவதும் காத்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் நம்மை காத்து வழிநடத்துவார். ஒருவருக்கும் சுகவீனம் ஏற்படாதபடிக்கும் சுகத்தினால் நிறைத்து பலன் அளித்து சத்துவம் அளித்து நம்மை பாதுகாக்க ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவருக்கு நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். நம்மை அடிமைப்படுத்தினவற்றிலிருந்து நம்மை விடுவித்த ஆண்டவர் நாம் எவரையும் அடிமைப்படுத்தாதபடிக்கு நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற விடுதலை வாழ்வை சுதந்திரமாய் கொண்டாடுவோம். மற்றவர்களும் சுதந்திரமாய் வாழ்வதற்கு, கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெற்று வாழ்வதற்கு கடவுளுடைய கரத்திலே நாம் ஆசீர்வாதத்தின் கருவிகளாய் இருப்போம். மற்றவர்கள் கடவுளுடைய அதிசயங்களை காண்பதற்கு, கடவுளுடைய அதிசயமான வழிநடத்தலுக்குள்ளாக மற்ற மக்களையும் அழைத்து வருகின்ற கடவுளுடைய ஊழியர்களாய் நாம் இருப்போம். அப்போது நம்முடைய தனி மனித வாழ்வு, குடும்ப வாழ்வு, எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். இந்த சிந்தனைகளோடு நம்மை நாம் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். கடவுள் தாமே இந்த புதிய மாதம் முதல் நாள் தொடங்கி இந்த மாதத்தின் நிறைவு மட்டும் நம்மை ஆண்டு ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நல்கியவர்களுக்கும் ஊற்று காரணமாக இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த 2025ஆம் ஆண்டிலே இரண்டாவது மாதத்தை காணும்படியாக ஆண்டவர் எங்களுக்கு பாராட்டியிருக்கின்ற உம்முடைய அளவற்ற இரக்கத்திற்காக, நன்மைகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகளையும் தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். இந்த காட்டுமைலூர் கிராமத்திலே, காட்டுமைலூர் குருசேகத்திலே நம்முடைய ஆழ்வார்புத்திரன் திருச்சபையுடைய மக்களாக இருக்கின்ற உறவின் மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். இந்த கிராமத்தில் இருக்கின்ற பிற சபை மக்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். எல்லா மக்களுக்கும் உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தந்து நீர் வழிநடத்தி வேண்டுமா இடத்திலே மன்றாடுகிறோம். நாங்கள் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற விடுதலை, சுதந்திரம், ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் பொறுப்புணர்வோடு காத்துக்கொள்ளவும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை நாங்கள் உரிமை சொத்தாக நாங்கள் கொடுத்து செல்கின்ற மக்களாக இருக்கவும், எங்களுடைய பிள்ளைகளை உமக்கென்று நாங்கள் வளர்த்திட, உம்முடைய அதிசயங்களை நாங்கள் கண்டு வளர்ந்து வழிநடத்தப்பட்டு வந்தது போல ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் உம்முடைய அதிசயங்களை காணத்தக்கதாக, உம்முடைய அதிசயமான வழிநடத்தலுக்குள்ளாக, உம்முடைய ஒளிக்குள்ளாக அவர்களை நாங்கள் வழிநடத்திட நாங்கள் பொறுப்புள்ள பெற்றோராக நடக்க ஆண்டவரே கிருபைதாரும். எங்களுடைய பிள்ளைகளுக்காக வருகிறோம். இந்த மாதத்திலே 12ஆம் வகுப்பு தேர்வுக்கு ஆயத்தமாகின்ற பிள்ளைகள் சிறப்பாக இந்த செய்முறை தேர்வை எழுதியிருக்கின்ற பிள்ளைகளை ஆண்டவர் பொறுப்பெடுத்து வழிநடத்தி பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். வழிநடத்துகின்ற ஆசிரியர் பெருமக்கள் இந்த நாட்களிலே தேர்வுக்குள்ளாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பிள்ளைகள் தங்களை ஒப்புவிக்கின்ற போது ஆண்டவர் உம்முடைய ஞானத்தினால் அறிவினால் நிறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இருக்கின்ற இந்த குறைந்தபட்ச நாட்களிலே சரியாய் படித்து நல்ல முறையிலே தேர்வு எழுதி அதன் வழியாக இந்த கல்வியாண்டிலே அவர்கள் வெற்றி பெறவும், பெற்றோர்களுக்கும் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருக்க ஆண்டவர் ஒவ்வொரு குழந்தைகளையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்து வழிநடத்தி காத்துக் கொள்கிறார்கள். அனைத்து பள்ளிகளுக்காக பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், படிக்கின்ற மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இந்த வழிபாட்டில் பங்கேற்றுகின்ற பெற்றோர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். உம்முடைய நிறைவான இரக்கம், உம்முடைய நிறைவான பலன், சத்துவம் தந்து ஒவ்வொருவரையும் நீர் காத்துக்கொள்ள வேண்டுமாய் உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இந்த பணித்தளத்திலே புதிதாய் நியமனம் செய்யப்பட்டு ஊழியங்களை செய்து வருகின்ற அருமையான தம்பி, உடைய ஊழியக்காரர் தயாளனுக்காக வேண்டிக் கொள்கிறோம். மகனை ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். இந்த ஆண்டிலே மகனுக்கு ஒரு நல்ல மணமகளை தந்து திருமண வாழ்வில் இணைக்கப்படவும், அதன் வழியாக இந்த காட்டுமைலூர் கிராமத்திலே குடும்பமாக திருப்பணியை செய்திட நீர் அவர்களையும் அவருடைய பெற்றோர்கள், குடும்பத்தின் மக்கள் ஒவ்வொருவரையும் காத்தருள வேண்டும் நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். கிராமத்தின் மக்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள், வாலிப பிள்ளைகள், குழந்தைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். திருச்சபையை ஆண்டவர் பலுகி பெருக செய்வீராக. அநேகருக்கு ஆசீர்வாதமான திருச்சபையாக இருக்கும்படிக்கு இந்த கிராமத்தினுடைய அனைத்து பணிகளையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எல்லாவற்றையும் திருக்கரத்தில் ஒப்புவிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுதல் செய்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும், நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும், தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும், மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் அனைவரிலும் இன்றும் என்றும் எல்லா காலமும் அனைவரிலும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனவாக. ஆமென்.